Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல இடுப்பெலும்புக்கெல்லாம் வலு சேர்க்குற karuppu ulunthu வச்சு ரொம்ப tasty ரொம்பவே healthy உளுந்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இதை நம்ம தினமும் ஒரு கப் அளவு சாப்பிட்டோன்னா இடுப்பெலும்பெல்லாம் ரொம்பவே healthy யாக இருக்குங்க. பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுங்க. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நாம் உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கான பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவு karuppu ulunthu எடுத்திருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நமக்கு எண்ணெயோ நெய்யோ சேர்க்க வேண்டாம், வெறும் கடாயில் நம்ம வறுத்தாலே போதும். நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுபடுறப்ப நல்ல வாசனை வருங்க, அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வெள்ளை உளுந்து எடுத்துக்கலாம். ஆனால் karuppu உளுந்தில் தான் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்ல வாசனை வந்துடுச்சு, உளுந்து நல்லா வறுபட்டுச்சு. இப்போ இதை ஒரு அகலமான தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதே கடாயில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் பாதாம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பொதுவாக உளுந்தங்கஞ்சிக்கு வெறும் உளுந்தும் பச்சரிசியும் வச்சு தான் செய்வாங்க. இந்த மாதிரி பாதாமும் சேர்த்து செய்கிறதால டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், ரொம்பவே healthy யாகவே இருக்கும். இதையும் நல்லா வறுத்துட்டு இந்த உளுந்து கூடவே ஆற விடலாம். அடுத்து அதே கடாயில் கால் கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க இதுக்கு பதிலாக புழுங்கல் அரிசியும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு காய வச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ரொம்ப சிவக்க வறுக்க வேண்டாங்க, அரிசி பொரிஞ்சு வர்ற மாதிரி வறுத்தாலே போதும். இப்போ நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம உளுந்து கூடவே சேர்த்து ஆற விடலாம். இப்போ நம்ம வறுத்த உளுந்து, பாதாம், அரிசி எல்லாம் நல்லாவே நமக்கு ஆறிடுச்சுங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம இனி பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். இதில் வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ட்ரையான மிக்சி ஜாரில் இதை மாற்றிக்கோங்க. சின்ன மிக்சி ஜாராக எடுத்துக்கோங்க, அதான் நமக்கு பொடிக்க நல்ல வசதியாக இருக்கும். உளுந்து கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. சூடு இருந்துச்சுன்னா நமக்கு மாவு சீக்கிரமாகவே கெட்டு போயிட வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக பொடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுங்க. நாம் பாதாம் பருப்பு ஏலக்காயெல்லாம் சேர்த்ததால் வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த பொடி பண்ணின பவுடரை நம்ம ஒரு அகலமான தட்டில் மாற்றிக்கலாங்க. ஏற்கனவே மாவு நல்லா அரைப்பட்டதால் சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நம்ம அகலமான தட்டில் தட்டி இதை நம்ம ஆற விட்டுக்கலாம்.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டைட்டான பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறப்ப மட்டும் எடுத்து நீங்கள் இதை உளுந்தங்கஞ்சி காய்ச்சிக்கலாம். இப்போ நான் இதிலிருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து உளுந்தங்கஞ்சி காய்ச்சிக்க போகிறேன். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு காய்க்க போகிறேன். ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் கரெக்டான அளவாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு மாவை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிடுங்க. நிறைய தண்ணியில் நம்ம இந்த மாவை சேர்க்கும்போது சரியாக கரையாது. அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த மாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நீங்கள் காய்ச்சிடுங்க. இப்போ பாருங்கள், உளுந்தங்கஞ்சி நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வேக விடலாம். இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆயிருச்சு. கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு. இப்போ நம்ம இதில் சர்க்கரை சேர்க்க போகிறோங்க. இனிப்புக்காக நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம ரெண்டு கப் தண்ணி சேர்த்தோம். அதனால் ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்ப்பீங்கன்னா உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் இந்த இனிப்பை நமக்கு நல்லா எடுத்து காட்டுறதுக்காக ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்க்குறதால இன்னும் கொஞ்சம் சுவையை எடுத்து காட்டும். கூடவே கொஞ்சமாக சுக்கு பவுடர் சேர்த்துக்கலாம். இது டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்குறதால இன்னும் நமக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதாங்க, நமக்கு சூப்பரான சுவையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி கை கால் வலி, இடுப்பு வலி வர்றவங்க இந்த மாதிரி தினமும் ஒரு கப் செஞ்சு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வலி காணாமல் போயிடுங்க. வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்து பழக்கிட்டீங்கன்னா அவங்க வளர்கிறப்ப அவங்க எலும்பெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.